அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் aththimalai Devan பாகம் 5, அத்தியாயம் 51. புகலிடம் தேடும் பரமன். திருக்கச்சி ரங்கப்பா உடையார் தனது அடர்த்தியான மீசையை வருடியபடி தன் முன்பாக நின்ற ஏழுமலை வெங்கடவன் ஆலய அர்ச்சகர் சாரங்கப்பட்டரை பார்த்தார். உடையார்பாளைய அரண்மனையின் அந்த விசாலமான வரவேற்பு அறை பெருமாள் மலை ஆலயத்தை காட்டிலும் பிரம்மாண்டமாக இருப்பதைக் கண்ட சாரங்கருக்கு வியர்த்தது. தான் அங்கே வந்தது தப்போ என்று நினைக்க துவங்கியிருந்தார். ஆனால் உடையாரிடம் தனது பிரச்சனையை சொல்லியே தீர வேண்டும் என்பதற்காக வந்திருந்தார். என்ன விஷயம் பட்டர்? பெருமாள் மலை காட்டிலிருந்து உடையார்பாளையம் வரை நடைபோட்டு வந்திருக்கிறீர் என்றால் விஷயம் முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்று பட்டரை உறுத்து பார்த்தார். ஆம் மன்னரே, கடந்த 2 வருடங்களாக நமது ஆலயத்தில் பல பிரச்சனைகள். இதுநாள் வரை நான் அமைதி காத்தேன். ஆனால் இப்போது சற்று பயமாக இருப்பதால் தங்களை காண வந்துள்ளேன் பட்டர் கூறினார். உடையார்பாளைய அரண்மனை அரியலூரில் உள்ளது. 25 ஏக்கர் பரப்பளவில் இருக்கும் அரண்மனை இப்போது இடிபாடுகளுடன் காட்சி தருகிறது. ஐரோப்பா நாட்டு சாண்ட் லேட்ஸ், அலங்கார விளக்குகள், வசதியான சோபாக்கள் என்று பல பொருட்கள் அப்படியே பாழடைந்து கிடப்பது விந்தைதான். சாரங்க பட்டர் வெடியுடன் பேசுவது திருக்கச்சி ரங்கப்பருக்கு விந்தையாக இருந்தது. வழக்கமாக அனாவசிய சொற்களை உபயோகிக்கவே மாட்டாதவர் இன்று தயங்கி நிற்கிறாரே. ஆலயத்தில் 3 பெருமாள்கள் இருக்கின்றனர். ஒண்ட வந்த பெருமாள் ஊர் பெருமாளை ஓட்டுகிறார். பட்டர் கூறியதும் விஷயம் புரிந்துவிட்டது திருக்கச்சி ரங்கப்பருக்கு. பெருமாள் மலையில் புகலிடத்தை தேடிக்கொண்டிருக்கும் கச்சி தேவ பெருமாள் மற்றும் கரியமாணிக்க பெருமாள்களை பாரமாக நினைக்கிறார் பட்டர். தேவ பெருமாள் வந்திருப்பதால் ஏழுமலை வேங்கடவனுக்கு கீர்த்தி குறைந்துவிட்டதாக நினைக்கிறார். ரங்கப்பா உடையார் கடகடவென்று சிரித்தார். பட்டரே, நானும் காஞ்சிக்கு தொடர்புடையவன்தான். அதற்காகத்தான் பெருமாள் மலையில் இடம் கொடுத்தேன். காஞ்சியிலிருந்து வந்த தேவ பெருமாள் திருவரங்கத்துக்கு செல்ல அவர்கள் பெருமாளை ஊருக்குள் அனுமதிக்க மறுத்ததால் திருவெள்ளறை சென்றார். அங்கும் அவருக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. அந்த பெருமாளை முகலையர்கள் தேடுவதால் தங்களுக்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படுமோ என்று அவர்கள் பயந்தார்கள். அவர்களுக்கு பழமலைராயன் மலையில் இடம் கொடுத்தேன். பழமலைராயன் ஆலயத்தின் கடுமையான பூஜை முறைகளை கண்டதும் தேவப்பெருமாளின் பரிவாரங்கள் அங்கிருந்து வெளியேறி பவளமலையில் ஒளிந்து கொண்டார்கள். அங்கு கள்வர் பயம். இந்த 5 வருடங்களாக இங்கும் அங்கும் தெரிந்து கொண்டிருக்கிறார்களே என்று நான் தான் உங்களை பெருமாள் மலை கோயிலில் இடம் கொடுக்க சொன்னேன். கடந்த 2 வருடங்களாக பிரச்சனை இல்லை. இப்போது திடீரென்று என்ன வந்தது? ரங்கப்பா உடையார் கடுகடுத்தார். வேங்கடவன் கோயிலாக இருந்தாலும் முதல் ஆராதனை தேவ பெருமாளுக்கும், இரண்டாவது ஆராதனை கரியமாணிக்க பெருமாளுக்கும், கடைசியாகத்தான் நமது திருவேங்கடவனுக்கும் ஆராதனை நடக்கிறது. அடியார்கள் தங்களது காணிக்கைகளை தேவ பெருமாளுக்குத்தான் தருகின்றனர்.
ரங்கப்பா உடையார் மீண்டும் தனது மீசையை வருடினார். பெரிய கோயில்களான திருவரங்கமும் திருவள்ளையரையுமே தேவப்பெருமாளை தங்கள் ஆலயத்தினுள் அனுமதிப்பதற்கு யோசனை செய்யும் போது காட்டுமலை ஆலயமான ஏழுமலை வேங்கடவனை ஆராதனை செய்யும் பட்டருக்கு பிரச்சனை வரத்தானே செய்யும். இதெல்லாம் ஒரு காரணமா பட்டரே? இருவருமே மலையன்கள் தானே. அதில் ஒருவர் உயர்ந்தவர், மற்றவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் ஏன் நினைக்க வேண்டும்? ரங்கப்பா உடையார் கூறினார். சாரங்க பட்டர் தனது கடைசி அஸ்திரத்தை பிரயோகித்தார். இதற்கு நிச்சயம் உடையாரால் சமாதானம் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உமக்குத்தான் எனது மைத்துனன் திருக்கடல்மலை ஆலயத்தில் ஆராதனை செய்கிறான் என்பது தெரியுமே. அவனது ஆலயத்துக்கு பாண்டிச்சேரி அரசாங்க அதிகாரிகள் அதிகம் வருகின்றனர். அவன் மூலம் நான் கேள்விப்பட்ட தகவலை சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன். பாண்டிச்சேரியில் French governor general Joseph Dupleix, Chanda Sahib மற்றும் தக்கான மன்னர் முசாபர் சாங் மூவரும் ஒரு உடன்படிக்கை கையெழுத்திட்டு இருக்கின்றனர். அதன்படி ஆங்கிலேயரை ஆதரிக்கும் உங்கள் உடையார் பாளையத்தை கைப்பற்ற நினைக்கிறார்கள் பிரெஞ்சு ஆட்சியாளர்கள். இந்த சமயத்தில் நீங்கள் ஆங்கிலேயர் பக்கம் சாயாமல் நடுநிலையில் இருப்பது நலம் என்று ஒரு அதிகாரி தெரிவிக்க சொன்னார். அதனை சொல்லத்தான் வந்தேன். பட்டர் கூறியதும் ரங்கப்பா உடையார் பதறி எழுந்தார். உண்மையாகவா பட்டரே? உடையாரின் முகத்தில் வியர்வை அரும்பியது. ஆம், அதனால்தான் சந்தா சாஹிப் ஆட்களால் நமது பெருமாள் மலைக்கு ஆபத்து நேரக்கூடாது என்றுதான் நான் தேவ பெருமாளையும் கரியமாணிக்கரையும் பெருமாள் மலையிலிருந்து வெளியேற்ற சொல்கிறேன். சாரங்க பட்டர் கூறியதும் ரங்கப்பா உடையார் தனது முகத்தில் அரும்பியிருந்த வியர்வையை துடைத்துக் கொண்டார். அப்படியே செய்யலாம் பட்டரே. உடனே நான் தேவ பெருமாளையும் கரியமாணிக்கரையும் பானை மலைக்கு அனுப்பிவிடுகிறேன், ரங்கப்பா உடையார் கூறினார். 52. வீரராம மலை. அம்பி சுந்தர ராகவர் கவலை தோய்ந்த முகத்துடன் வருவதை பார்த்து வாசுதேவ பட்டர் கேட்டார். என்ன ராகவரே, கவலையுடன் காணப்படுகிறீரே என்றார் நேற்றா. முகலாய படைகள் காஞ்சிக்கு வந்த நாளிலிருந்து இதே முகம்தான் எனக்குள்ளது. ஒன்றுமில்லை சுவாமி, நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டிய தருணம் வந்தாகிவிட்டது. ஏன்? வாசுதேவர் அதிர்ந்தார். தெரியவில்லை. உடையார் ரங்கப்பரின் உத்தரவு. உடனடியாக தேவ பெருமாளையும் கரியமாணிக்க பெருமாளையும் இங்கிருந்து எழுந்தருள பண்ணிக்கொண்டு பச்சை மலைக்கு உச்சியில் உள்ள பானை மலைக்கு போக வேண்டும் என்று உத்தரவு. இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் நாம் அல்லாட வேண்டுமோ தெரியவில்லை. சுந்தர ராகவர் அழுத்துக் கொண்டார். ராகவரே, பேசாமல் நாம் மீண்டும் காஞ்சிக்கே சென்றால் என்ன? இப்போது நிலைமை எப்படி இருக்கிறதாம்? வாசுதேவர் கேட்டார். இன்னும் போர் நிலை ஓயவில்லை. ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சு நாட்டுக்கும் நமது காஞ்சியை சுற்றி அடிக்கடி தகராறுகள் மூழுகின்றன. இப்போது நாம் காஞ்சிக்கு போவது உசித்தமல்ல. சந்தா சாஹிப் படைகள் வேறு காஞ்சியை குறிவைக்கின்றனவாம்.
இப்படியே போய்க் கொண்டிருந்தால் நம் கதி என்ன? நமது குழாமில் உங்களையும் என்னையும் தவிர அனைவரும் இன்னும் கட்டை பிரம்மச்சாரிகளாகவே தான் உள்ளனர். அவர்களுக்கு என்று தனிப்பட்ட வாழ்வே இல்லை. தேவ பெருமாளுக்காக அனைத்தையும் துறந்து விட்டனர். பாவம். வாசுதேவர் கூறியதும் உருகி போனார் சுந்தர ராகவர். உண்மை பட்டரே, இனியும் தேவ பெருமாளை சுமந்து கொண்டு அனாதைகளாக தெரியக்கூடாது. நான் நாளையே காஞ்சிக்கு புறப்படுகிறேன். இப்போதுள்ள ஆட்சியாளரின் தளபதி ஆத்தான் ஜீயரின் சீடர்களாம். அவர்களை கொண்டு தேவ பெருமாளுக்கு ஏதாவது நல்ல வழி பிறக்குமா என்று கேட்டு வருகிறேன். நாளை நாம் பச்சைமலை உச்சியில் உள்ள பானை மலைக்கு போகிறோம். தயாராக இருங்கள், சுந்தர ராகவர் கூறினார். மறுநாள் ரங்கப்பா உடையாரின் உத்தரவுப்படி தேவ பெருமாளின் பரிவாரம் பச்சைமலைக்கு புறப்பட்டது. பிற்பகலில் பச்சைமலையின் உச்சியை அடைந்தவர்கள் வெள்ளாற்றின் மறுபக்கம் குன்றின் அடியிலிருந்த குகையை கண்டனர். ராமானுஜர் முன்பொரு காலத்தில் தங்கிய அதே இடம். தேவ பெருமாளையும் கரியமாணிக்கரையும் அந்த குகையில் எழுந்தருள செய்தனர். உடனேயே சுந்தர ராகவர் காஞ்சிக்கு புறப்பட்டு விட்டார். நான் காஞ்சிக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் வரையில் எச்சரிக்கையுடன் இருங்கள். நான் நல்ல செய்தியுடன் விரைவில் வருகிறேன். தேவப்பெருமாள் காஞ்சிக்கு திரும்புவான், அம்பி சுந்தரராகவர் கூறிவிட்டு சென்றார். பட்டர்கள் அமர்ந்து அந்த சூழ்நிலையை ரசித்துக் கொண்டு இருந்தனர். இந்த இடம் எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது பட்டரே, அந்த குன்றை பாருங்களேன், பானை மாதிரியே இருக்கிறது என்று பேசிக் கொண்டு இருந்தனர். அவர்களுக்கு எப்படி தெரியும் காஞ்சியின் வித்து அதனுள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது? அந்த மலையின் ரம்மியமான சூழ்நிலையை சற்றே அவர்களது வேதனைகளை ஆற்றிக் கொண்டிருந்தது. காஞ்சியில் ஆத்தான் ஜீயர் மலையினுள் நுழைந்தார் அம்பி சுந்தரராகவர். யார்? ஜீயர் குழப்பத்துடன் அவரை பார்த்தார். ஜீயர் சுவாமி, நான் தான் அம்பி சுந்தரராகவன், தேவ பெருமாள் ஆலய நிர்வாகி. சரியாக 22 ஆண்டுகளுக்கு முன்பாக பெருமாளுடன் உடையார்பாளையம் காட்டிற்கு சென்றேன். இப்போது தங்களை காண வந்திருக்கிறேன். தேவ பெருமாளும் கரியமாணிக்க பெருமாளும் நலமாக உள்ளனர். பச்சைமலை காட்டின் உச்சியில் தங்கியிருக்கிறார்கள். காஞ்சியில் தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களை மீண்டும் காஞ்சிக்கு எழுந்தருள செய்ய வேண்டும். தியாக மண்டபத்தில் வசிப்பவன் நிறைய தியாகங்களை செய்துவிட்டான். பொலபொலவென்று கண்ணீர் விட்டார் ஆத்தான் ஜீயர். காஞ்சி ஆலயத்துக்கு தியாக மண்டபம் என்று ஒரு பெயர் உண்டு. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போன்று நீர் வந்து தகவலை சொல்கின்றீர். தேவ பெருமாளை திருப்பி அழைத்து வரத்தான் நாங்களும் அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போது எனது சீடன் ஆட்சியாளரின் தளபதியாக இருக்கிறார் என்கிற போது தேவ பெருமாளுக்கு என்ன ஆபத்து நேர முடியும்? இன்றே புறப்பட்டு பச்சைமலைக்கு செல்வோம். எனது தேவராஜனை காண துடிக்கிறேன். ஆத்தான் ஜீயர் கதறினார்.
சுந்தர ராகவர், ஜீயர், வீரராமன் மற்றும் சீடர்களின் பரிவாரம் பச்சை மலையை நோக்கி சென்றது. மலை ஏறியதும் ஜீயர் தடார் என்று பெருமாளின் முன்பாக விழுந்து நமஸ்கரித்தார். அவ்வளவு பிரம்மாண்ட ஆலயத்தை வைத்துக் கொண்டு இந்த சின்னஞ்சிறிய குகையில் வசிக்கின்றீரே, அழுது கொண்டே இருந்தார் ஆத்தான் ஜீயர். இனியும் தாமதிக்க கூடாது, என்னுடன் நீரும் வாருங்கள். உடையாரை சந்தித்து நாம் அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு பெருமாளை காஞ்சிக்கு எழுந்தருள செய்வோம் என்றதும் பரிவாரமாக உடையாரை சந்திக்க உடையார் பாளையம் புறப்பட்டனர். நான் பெருமாளுக்கு காவலாக இங்கேயே இருக்கிறேன். இவ்வளவு காலமாக நீங்கள் காவல் புரிந்தீர்கள். இப்போது நீங்கள் உறங்கச் செல்லுங்கள். வழக்கமாக காவல் புரியும் காவலர்களிடம் வீரராமா கூறினான். அனைவரும் உறங்கச் சென்றுவிட அந்த இரவு வேளையில் நிசப்தமாக இருந்தது. தனது வாளை ஓரமாக வைத்துவிட்டு இரண்டு பெருமாள்களையும் வெறித்துக் கொண்டே இருந்தான் வீரராமன். தனியாக ஒரு குகையில் தேவப்பெருமாளுடன் இருப்பது ஒரு புது அனுபவமாக இருந்தது. தேவப்பெருமாள் மற்றும் கரியமாணிக்க பெருமாள் இருவருமே ஒரே உயரமும் ஆகிருதியும் கொண்டிருந்தனர். இரவு படர அங்கே நிலவிய அமைதியை ரசித்துக் கொண்டிருந்த வேளையில் தண்டை ஒலி கேட்க திகைப்புடன் குகையின் வாயிலை கவனித்தான். ஒரு மலைவாசி சிறுவன் நின்றிருந்தான். நெற்றி முழுவதும் குங்குமம் அப்பி இருந்தான். கழுத்தில் பலவித மாலைகள் அணிந்திருந்தான். யாரப்பா நீ? வீரராமா கேட்டான். பழமலராயன் கோயிலிலிருந்து வருகிறேன். ராத்திரி பூஜை செய்ய போகிறேன். அதற்கு முன்பாக இங்கே சுவாமியை தரிசிக்க வந்திருக்கிறேன், அந்த சிறுவன் கூறினான். அங்கிருந்தே தரிசனம் செய்து கொள், சந்தேகத்துடன் கூறினான் வீரராமன். இல்லை, நான் இந்த சுவாமியை தரிசனம் செய்ய வரவில்லை. உள்ளே இருக்கும் சுவாமியைத்தான் நான் தரிசிக்க வேண்டும் என்றவன் வீரராமனை லட்சியம் செய்யாமல் குகையின் உள்ளே நுழைந்து அங்கிருந்த பாறையை நகர்த்தி உள்ளே தவழ்ந்து சென்றான். வீரராமன் திகைப்புடன் அந்த சிறுவன் சென்ற துவாரத்தை உறுத்து பார்த்தான். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தண்டை ஒலி கேட்க அந்த சிறுவன் அந்த துவாரத்தின் வழியாகவே வெளியே வந்து வீரராமனை லட்சியம் செய்யாமல் குகையை விட்டு வெளியே சென்றான். அந்த சிறுவனின் தண்டை ஒலியை கேட்டு எழுந்து வந்த தாடாளன் வீரராமனை பார்த்தான். யார் வந்தார்கள்? ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். சற்று இங்கேயே இரு, நான் இதோ வருகிறேன் என்றவன் குகையின் முடிவில் இருந்த பாறையை நகர்த்திவிட்டு உள்ளே ஊர்ந்து சென்றான். அப்படியே சிறிது தொலைவு சென்றவன் ஒரு சமவெளி வருவதைக் கண்டு எழுந்தான். தான் குன்றின் உள்ளே இருப்பதை யூகித்தான். அந்த சிறுவன் உள்ளே விளக்கை ஏற்றி இருக்க வேண்டும்.
ஒரு சிறிய அகல் விளக்கு ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அந்த குன்றின் இருள் சூழ்ந்த உள்பகுதியில் அந்த சிறு அகல் விளக்கு ஒரு பெரிய நிழலினை உருவாக்கி இருந்தது. அது ஒரு திருமால் சிலையின் நிழல். தான் காண்பதுதான் அத்திமலை தேவனின் தேவ உடும்பர சிலை என்பதை அவன் அறியவில்லை. சிலையை நெருங்கி சென்றவன் அதன் திருவடியில் இருந்த ஓலையை கவனித்தான். சற்றே கீழமாக இருந்தாலும் அவனால் அந்த சுவடியை வாசிக்க முடிந்தது. மறுநாள் உடையாரை சந்தித்துவிட்டு வந்த ஆத்தான் ஜீயர், அம்பி சுந்தரராகவர், பட்டர்கள் மற்ற குலாத்தினர் யாவரும் அத்திமலை தேவனை கண்டு ஸ்தம்பித்து போய் நின்றனர். பானைமலை உச்சியில் உணர்ச்சி பிரவாகம் பெருக்கோடியது. காளை என்கிற நந்தி சின்னத்தை கொண்ட பல்லவத்தின் எல்லையும் புலி சின்னம் கொண்ட சோழத்தின் எல்லையும் சந்திக்கும் இடத்தில் இருந்த பச்சை மலையின் உச்சியில் பானை மலையில் கிடைத்துவிட்டார் அத்திவரதர். வார்த்தெடுக்கப்பட்டவன் வேர்விட்டவனை மீட்டு போட்டான். திருக்கச்சி நம்பி ராமானுஜரிடம் அன்றொரு நாள் கூறிய செய்தி இன்று பலித்து விட்டது. தங்கியிருந்த அனைவரும் ஆற்று நீரில் விளையாடி தங்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். வீரராமன் தலைமையில் முதியவர்களை தவிர மற்றவர்கள் குன்றின் மீதேறி பானை மலையின் வாயை திறந்தனர். தனது ஆட்களின் உதவியுடன் அத்திமலையானின் சிலையை கயிற்றில் கட்டி மேலே இழுத்து அதனை 20 பேர் சுமந்து பத்திரமாக குன்றிலிருந்து இறக்கினார்கள். அத்திமலை தேவனின் சிலையை துடைத்து குகையின் முன்பாக நிறுத்தினார். இந்த நாள் நமது வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். தேவப்பெருமாள் அத்திமலை தேவனை மீட்ட நாள், ஜீயர் கூறினார். அன்றிரவு தீயை மூட்டி அனைவரும் பரிசாரகர் சமைத்த உணவை ருசித்துக் கொண்டிருந்த நேரம் யாருமே எதிர்பாராத வகையில் 10-15 கள்வர்கள் திடீரென்று தோன்றி விக்கிரகங்களை நோக்கிச் செல்ல வீரராமா தலைமையில் அனைவரும் அவர்களுடன் மோத அனைவரையும் விரட்டி அடித்த வீரராமா ஒருவனை மட்டும் சிறைப்படுத்தினான். நீ யார்? வீரராமா கேட்க அந்த மனிதன் தயக்கத்துடன் பதிலளித்தான். கணவாய் மலை உச்சியில் சந்தா சாஹேப் வெள்ளையர்களுக்கு எதிராக படைகளை திரட்டிக் கொண்டிருக்கிறான். போருக்கு செல்வம் தேவைப்பட்டதால் இங்கே தங்கி இருந்தவர்களிடம் பொக்கிஷங்களை கொள்ளையடிக்க வந்தோம், அந்த மனிதன் கூறினான். வீரராமா, அத்திமலையானை நீதான் மீட்டெடுத்தாய். சந்தா சாஹேப் ஆட்களிடமிருந்து பெருமாளை காப்பாற்றினாய். உன்னை சீடனாக அடைந்ததில் நான் மிக பெருமை அடைகிறேன். இந்த பானை மலையை இனி நாம் வீரராம மலை என்றே அழைக்க வேண்டும். ஆத்தான் ஜீயர் கூற அனைவரும் கரவொலி எழுப்பினர். இன்றும் பச்சைமலை உச்சியில் பானை மலையை பிளந்து வெள்ளாறு மற்றும் கல்லாற்றின் குறுக்காக கட்டப்பட்ட அணையை வீரராம அணை என்று அழைக்கிறார்கள்.
53. பொலிக பொலிக. தேவ பெருமாளையும் அத்திவரதரையும் கரியமாணிக்க பெருமாளையும் காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளச் செய்ய ஏற்பாடுகளில் பரிவாரத்தார் ஈடுபட்டிருந்த வேளை திடீரென்று திருக்கச்சி ரங்கப்ப உடையார் தனது படைகளுடன் பானைமலையின் குகையை சூழ்ந்து கொண்டார். பெருமாளின் மூர்த்தங்கள் உடையார்பாளையத்துக்கு உரிமையானது, அவற்றை தர முடியாது என்று போருக்கு வர வீரராமாவின் வீரத்துக்கு மற்றொரு விருந்து கிடைத்தது. ஒருவாறாக உடையாரை அடக்கி அவரது மார்பில் தனது வாளை வைக்க ஆத்தான் ஜீயர் குறுக்கிட்டார். வேண்டாம் வீரராமா, இத்தனை காலம் நமது தேவ பெருமாளை பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருந்தவர் பெருமாளை பிரிய போகிறோமே என்கிற வருத்தத்தில் நம்முடன் மோதுகிறார். அவரை மன்னித்து விடு. ஜீயர் கூற உடையார் கண்கலங்க ஜீயரை பணிந்தார். உண்மை சுவாமி, தேவ பெருமாளை விட்டு எப்படி நான் பிரிந்திருப்பேன்? அவனுடன் ஒன்றி பழகிவிட்டேன். எனது கோரிக்கை ஒன்றை தாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஜீயரை நோக்கி இறைஞ்சினார் உடையார். என்னது உடையார் அவர்களே? ஆத்தான் ஜீயர் கேட்டார். தெய்வ பெருமாளைத்தான் நீங்கள் எடுத்து செல்கிறீர். கரியமாணிக்க பெருமாளையாவது எனக்கு தாருங்கள். நான் இங்கே அவனுக்கு ஆலயம் எழுப்பி அவனை தேவ பெருமாளாக தொழுகிறேன். கரியமாணிக்க பெருமாளை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் ஆலயம் கட்டி அவனை கொண்டாடுங்கள் என்றார் ஆத்தான் ஜீயர். ஜீயர் பட்டர்களை பார்க்க அவர்கள் கரியமாணிக்க பெருமாள் மற்றும் அவரது ஸ்ரீதேவி பூதேவிகளை சிவிகை ஒன்றில் ஏற்றி உடையாருக்கு அளிக்க அவர் உடையார் வளையத்துக்கு எடுத்துச் சென்றார். கிபி 550இல் சிம்மவர்மனின் ஆட்சியில் அத்திமலையை விட்டு வெளியேறிய அத்திவரதர் கிபி 1710இல் மீண்டும் தனது இருப்பிடத்துக்கு திரும்புகிறார். எனவே அவனது வருகையை கோலாகலமாக கொண்டாட வேண்டும். பரிஜனத்தார் ஏகோபித்த குரலில் கூற ஆத்தான் ஜீயரும் தலையசைத்த போதுதான் அங்கே பிரசன்னமானார் ராஜா தோடர்மாள். திருச்சி நுழைவாயிலில் திருக்கச்சி ரங்கப்ப உடையார் கரியமாணிக்கம் என்கிற ஒரு கிராமத்தில் கரியமாணிக்க பெருமாளுக்கு ஆலயம் கட்ட துவங்கினார். ஆனால் அதற்குள் பிரெஞ்சு சந்தா சாஹிப் படைகள் உடையார் பாளையத்தை கைப்பற்றிய டூப்ளே ஆங்கிலேயரை ஆதரித்ததற்காக உடையாரை கடுமையாக தண்டித்து உடையார் பாளையத்தை நாசம் செய்தான். இன்று அரியலூரில் உடையார் பாளைய அரண்மனை இடிபாடுகளுடன் காட்சி தருகின்றது. கரியமாணிக்க பெருமாள் என்ன ஆனார் என்று தெரியவில்லை. அத்திவரதனையும் தேவ பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு அனைவரோடும் தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டிருந்த போதுதான் வீரராமா அத்திவரதரின் வருகையை மிகவும் கோலாகலமாக கொண்டாடப் போவதை தனது தந்தையிடம் கூறினான். அவசியம் தானா என்று யோசித்து பாருங்கள். ராஜா தோடர்மாள் கூற அனைவரும் வியப்புடன் அவரை நோக்கினர். மன்னராட்சியிலேயே அவரை பாதுகாக்க முடியவில்லை. இப்போது கலியின் கோர ஆட்டத்தில் தெய்வ நம்பிக்கைகளை நசிந்து வரும் வேளையில் இம்மாதிரி பொக்கிஷங்களை பிரபலியப்படுத்தி அதுக்கு ஆபத்தை உண்டாக்குவானேன்? அரசியல் காரணங்களுக்காகத்தானே அத்திமலையான் நமது கையை விட்டு நழுவி சென்றான்.
இனி அவனை பத்திரமாக பாதுகாப்போம். அவனது பெருமைகளை அன்றாடம் பேச தேவையில்லை. எப்போது அவன் நாட்டுக்கு தேவைப்படுகிறானோ அப்போது அவனை வெளியே எடுத்து ஆராதிப்போம். மற்ற சமயங்களில் அவனை ஏகாந்தத்தில் விட்டு விடுவோம். அவனும் 1200 ஆண்டுகளாக ஏகாந்தத்தில் தானே கிடக்கிறான். ராஜா தோடர்மால் கூற அவரது கூற்றில் உள்ள நியாயத்தை அனைவரும் உணர்ந்தனர். தோடர்மால் கூறியதை நான் ஆமோதிக்கிறேன். aththimalaidevan இனி ஏகாந்தத்தில் இருப்பான். 40 வருடங்களுக்கு ஒரு முறை அவனை வெளியே எடுத்து ஆராதிப்போம். 1000 பிறைகள் என்றால் 80 வருடங்கள். நாம் 500 பிறைகள் முடிந்ததும் அவனை எடுத்து ஆராதிப்போம். ஸ்ரீவர வரத நாராயணனே இனி நிரந்தர அத்திவரதன், ஆத்தான் ஜீயர் அறிவித்தார். காஞ்சி வரதரின் ஆலயத்தில் கொடியேறி பிரம்மோற்சவம் துவங்கி இருந்தது. ஆத்தான் ஜீயரும் மற்ற அதிகாரிகளும் பிரதிஷ்டை செய்திருந்த புதிய தேவ பெருமாளுக்கு காப்பு கட்டி கொடியேற்றி இருந்தார்கள். உற்சவத்தின் இரண்டாம் நாள் வைபவத்தின் போது வீதி புறப்பாடு செல்வதற்காக புதிய வரதர் புறப்பட்ட போது ஒரு கொடியேந்திய குதிரை வீரன் ஆலயத்தினுள் பிரவேசித்தான். 22 வருடங்களுக்கு முன்பாக புறப்பட்டு சென்ற தேவப்பெருமாள் மீண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த குதிரை வீரன் கூறியதும் தான் தாமதம். எங்கும் பேரானந்த கூச்சல். ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு கதறத் துவங்க புதிய வரதரை அவசரமாக கண்ணாடி அறையினுள் எழுந்தருளச் செய்தனர். தேவப்பெருமாள் வருகிறார் என்று எங்கும் ஒரே பேச்சு, குதூகலம். வீதிகளில் பெண்கள் தண்ணீரை இறைத்து கோலம் போட ஆண்கள் அவசரமாக மாவிலையை பறித்து தோரணம் கட்டினார்கள். இரவு 11 மணி அளவில் காஞ்சிக்குள் நுழைந்தார் தேவப்பெருமாள். தனது கோயிலை நோக்கி ராஜநடை போட்டுக்கொண்டு வந்தார். மக்கள் ஆனந்த கண்ணீருடன் அவரை வரவேற்க ஆத்தான் ஜீயர் பூரண கும்பத்துடன் சிவிகையினுள் நோக்கினார். ஜீயர் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனார். தேவப்பெருமாள் சிவிகையில் புன்னகித்தபடி இருக்க அவன் எதிரே இரண்டு பூதேவிகள். ஸ்ரீதேவி இடக்கையில் தாமரையுடன் வலதுபுறத்தில் நிற்பாள். பூதேவி வலது கையில் தாமரையுடன் இடதுபுறம் நிற்பாள். ஆனால் சிவிகையில் இருக்கும் இரு தேவிகளுமே வலது கையில் தாமரைகளுடன் நிற்கின்றனர். ஒருவேளை திருக்கச்சி ரங்கப்ப உடையார் கேட்டு வாங்கி சென்ற கரியமாணிக்க பெருமாளுக்கு இரண்டு ஸ்ரீதேவிகளும் சென்று விட்டனரா? எப்படியோ இது வரதனின் திருவுள்ளம். பெருமாளுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதிய வரதருக்கு ஏற்றப்பட்ட கொடி இறக்கப்பட்டு அந்த விக்கிரகம் கஜானாவில் வைக்கப்பட்டது. மீண்டும் தேவராஜன் தனது கொலு மண்டபத்தில் கோலோச்ச தொடங்கினான். புதிதாக கொடி ஏற்றப்பட்டு 10 நாளைக்கு பிரம்மோற்சவம் நடந்தது. இப்போதும் ஒவ்வொரு வருட பிரம்மோற்சவத்தின் போதும் இரண்டாம் நாள் இரவு உடையார்பாளைய உற்சவம் நடைபெறுகிறது. அது சரி, அத்திமலை தேவனின் சிலை எங்கே? சிவிகையில் தேவப்பெருமாள் வந்தபோது அனைவரும் அவரையே கவனித்துக் கொண்டிருக்க சிவிகையை தொடர்ந்து வந்த வில்வண்டியில் 10 அடி நீளத்துக்கு ஒரு மரப்பெட்டகம் வைக்கப்பட்டிருந்ததை யாரும் கவனிக்கவில்லை.
அதன் மீது பட்டு பீதாம்பரங்களும் வேஷ்டிகளும் புஷ்ப மாலைகளும் சாட்டப்பட்டு இருந்தன. வரதனின் வஸ்திரங்களும் புஷ்பங்களும் செல்கின்றன என்று பலரும் நினைத்திருந்தனர். பிரம்மோற்சவம் முடிந்ததும் ஒரு நல்ல நாளில் நடுநிசியில் அனந்த சரசில் அமைக்கப்பட்ட தொட்டியில் எழுந்தருளப்பட்டார் athimalaidevan. தொடர்ந்து காஞ்சி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் 3 கர்நாடிக் போர்கள் நடந்தன. அத்திமலையான் ஆலயத்துக்கு வந்திருந்த ஆங்கிலேய வைஸ்ராய் ராபர்ட் கிளைவிடம் அத்திமலையானை பற்றிய தகவல்களை கூற அனந்த சரஸ் கரையில் நின்று மனதினுள் வேண்டிக் கொண்டான். சந்தா சாஹேப்பை தோற்கடித்தால் தான் அத்திமலையானுக்கு மகர கண்டிகை ஒன்றை சாற்றுவதற்காக வேண்டிக் கொள்ள விரைவிலே அந்த போரின் முடிவு அவனுக்கு சாதகமாக முடிந்தது. அத்திமலை தேவனுக்கு தனது கையால் மகர கண்டிகை ஒன்றை பரிசளித்தான் ராபர்ட் கிளைவ். ஸ்ரீதளமணிக்கு மாற்றாக அவனுக்கு மகர கண்டிகையை ஆங்கிலேயர்கள் வழங்கியதாக எடுத்துக் கொள்ளலாம். அனந்த சரசி நீரில் அடியில் அத்திமலை தேவனின் தேவ உடம்பர் பிரதிமையை வைத்த வேளையில் நடுநிசியில் கரிய வானில் நிறைய மேகப்பொதிகள் தென்பட்டன. அவற்றின் பின்பாக நின்று athimalaidevan பத்திரமாக அனந்த சரசில் துயில் கொள்வதை பல நல்ல உள்ளங்கள் கண்டு கொண்டிருக்க வேண்டும். சாணக்கியன், சந்திரகுப்தன், சமுத்திரகுப்தன், புஷ்யமித்ரா, சிம்மவர்மன், சிம்ம விஷ்ணு, ஜெயவர்மன், நவரத்ன பல்லவி, ராஜஸ்ரீ, ராஜவர்மன், மகேந்திரன், நரசிம்மவர்மன், உதயச்சந்திரன், பார்த்திப பல்லவன், கல்பலதா என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். கைப்பற்ற நினைத்தவர்கள், காக்க நினைத்தவர்கள், அவனை காத்தவர்கள், அவனால் அழிக்கப்பட்டவர்கள் என்று பலர் வந்தனர், இருந்தனர், போயினர். சிலர் வென்றனர், சிலர் தோற்றனர், சிலர் ஏமாந்தனர், சிலர் ஆசீர்வதிக்கப்பட்டனர். எப்படி இருந்தாலும் ஆயர்பாடி காலம் தொடங்கி இன்றைய காலம் வரையில் வெற்றி கொண்டவன் ஒருவனே. அவன்தான் athimalaidevan. குணம் குன்றத்தில் வசவசமுத்திர கோயிலில், பிறகு கடலடியில் வாசம், அதன் பிறகு பிரவாள மாளிகையின் புகை போக்கி, அங்கிருந்து பச்சை மலையின் உச்சியில் உள்ள பானை மலையின் உள்ளே என்று 1200 ஆண்டுகளில் பல இடங்களில் சிறைப்பட்டு விட்டான். இனியாவது அவனை அமைதியாக விட்டு விடுவோம். அனந்த சரசி நீரின் அடியில் அவன் நிம்மதியாக துயில் கொள்ளட்டும். அத்திமலை தேவனின் பயணம் இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.